வணக்கம் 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 நண்பர்களே, நான் பூபதி சுந்தர் கோட் ஃபார்ம்லேருந்து. சார், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒஸ்மனாபாதி கெடா குட்டிகள், ஃபுல் ஷைனிங் ஃபுல் பிளாக் கெடா குட்டிகள் நம்மக்கிட்ட ரெகுலராக கிடைக்கும். இப்போ ஸ்லாட் வரப்போகுது. இந்த ஸ்லாட்டு இப்போ எடுக்க போகிற இந்த குட்டிங்க தான். இதோட குட்டிங்க வெயிட் பார்த்தீங்கன்னா 15, 16, 18, 19, 20, 22, 24, 25 அந்த ரேஞ்சில் இருக்குங்க குட்டிங்க. ஸோ எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. ஒரே சின்ன ஒயிட் ஸ்பாட் கூட இல்லாமல் நம்ம வந்து அழகான ஒரு கருப்பு குட்டிகளை கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. ஸோ நம்மளுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வேக்சின் போட்டால் ஒரு ரேட்டு, வேக்சின் போடலன்னா ஒரு ரேட்டு. வேக்சின் போட்டு ஒரு மாதம் கழிச்சு தான் நம்ம கொடுப்போம். வேக்சின் போடலைன்னா உடனே எடுத்துகிட்டு போயிடலாம், விலை கொஞ்சம் கம்மி. ஸோ ஏன்னா இப்போ நம்ம பாதுகாத்து அதை பராமரித்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாகிறதுனால அந்த மாதிரி ரேட் டிஃப்ரென்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஷைனிங் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ ஷைனிங்கான கோட்டுங்க, சூப்பரான கோட்டு. வளர்ப்புக்கு நம்ம லோக்கல் ப்ரீட்டுக்கு இணையான ஒரு கோட்டு. அதே மாதிரி நம்ம ஈஸியாக சேல் பண்ண முடியும். நம்ம விலையை நம்ம நிர்ணயிக்க முடியும், வியாபாரி நிர்ணயிக்காமல் நம்ம நிர்ணயிக்க முடியும். ஸோ நீங்கள் பார்த்தவொடனே இந்த ஆடை கொண்டு போயிடுவாங்க, அந்த மாதிரியான கோட்டு. இப்போ தென் மாவட்டங்களெல்லாம் ஆளுங்க வந்து இந்த மாதிரி பிளாக் கோட்டும் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ அதனால் அந்த பிளாக் கோட்டை நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. பாருங்கள், இதோட ஷைனிங் பாருங்கள் நண்பர்களே. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து நம்ம அடாப்ட் ஆகுமா அப்படின்னு திங்க் பண்ணுறீங்க, கண்டிப்பாக அடாப்ட் ஆகுங்க. நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கோம், நிறைய பேர் வளர்த்துட்டு இருக்காங்க ஒஸ்மனாபாதியை. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நண்பர்களை நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம் நண்பர்களே.